ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சற்றுமுன் Officila வந்து சன்பிக்சர்ஸ் அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் வந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ் 2 days அப்படின்னு ஒரு சின்ன ப்ரோமோவை வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க வெளியிட்ட ப்ரோமோ சோசியல் மீடியாவில் பெரிய வைரல் ஆகிட்டுருக்கு. அந்த ப்ரோமோவில் வந்து வாட்ச் ஓடுற மாதிரி போட்டு 2 days go for Thalaivar171 for entry அப்படின்னு போட்டிருக்காங்க. எலெக்ஷன் ஜுரம் ஒரு வழியாக முடிஞ்சு எல்லோருமே நார்மல் பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. ஸோ சாட்டர்டே அன்னைக்கு ஒரு குட்டி ப்ரோமோவை வெளியிட்டிருக்காங்க. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ப்ரொமோஷன் இருக்க போகுது. ஏன்னா சன் பிக்சர்ஸோட ப்ரொமோஷன் வந்து கேட்கவே வேணாம், அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க. மண்டே அன்னைக்கு அதுவும் கேட்கவே வேணாம், சோசியல் மீடியாவே தெறிக்க விட போகிறாங்க. அடுத்த 48 மணி நேரம் ஒரு வெறித்தனமான திருவிழாவாக இருக்க போகுது. ஸோ மண்டே அன்னைக்கு எல்லோரும் வந்து Thalaivar171 title அனௌன்ஸ்மெண்ட்டை பெரிய ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ரெடியாயிருங்க. மேலும் Thalaivar171 title திருவிழாக்காக நீங்கள் எந்த அளவுக்கு காத்திருக்கீங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.